Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது இந்த சீசன்ல இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தளவுல எந்த டாஸ்க் கொடுத்தாலும் எங்களால பண்ண முடியாதுடா, எங்களை பொறுத்தளவுல வன்மத்தை மட்டும் தான் கொட்டிக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி பெண்கள் அணி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட நடந்து முடிஞ்ச ரெண்டு டாஸ்க்ல இவங்க தோத்துடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களோட அழுகுனி ஆட்டத்தை தொடங்கிடுறாங்க. நாங்க சமைக்கிறதுக்கு சொன்ன டைம்ல போகல, அதனால நாங்க சமைக்க விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா நடக்கிற பிரச்சனையை தான் இந்த மூணாவது promo ல காட்டியிருக்காங்க. பெண்கள் அணியில ராணியா இருக்கிற தற்குறி சாச்சனாவை பொறுத்தளவுல செங்கோல குச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இத ஆண்கள் அணியில இருக்கிறவங்க கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது மக்கு ராணியா இருக்குது, செங்கோல போய் குச்சின்னு சொல்லுதே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து கலாய்ச்சிருக்காங்க. இதை எதிர்த்து சௌந்தர்யா வந்து கொஸ்டின் கேக்குறாங்க. உடனே தீபக் பதில் சொல்றாரு, செங்கோலை யாருமா குச்சின்னு சொன்னது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கப்புறமா சாச்சனாவுக்கு ஆதரவா மறுபடியும் சௌந்தர்யா பேசுறாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு பேர் தெரியல அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லி நீங்க எல்லாருமே கலாய்க்கிறது நல்லா இல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே தீபக் வந்து நீங்க இதையே காரணமா வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பண்ணிக்கங்கப்பா, அதை பத்திலாம் எனக்கு கவலையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அடுத்ததா பெண்கள் அணியோட படைத்தளபதியா இருக்கிற மஞ்சரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க நாட்டோட அமைதியை குலைக்கிறது தான் எங்களோட நோக்கம், நாங்க சமைக்க விட மாட்டோம் அப்படிங்கிற அவங்களும் பேசியிருக்காங்க. உடனே ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நல்ல ராணி, நல்ல படை தளபதி, நல்ல மக்கள் ஐயோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா ராணி சாச்சனாவை பொறுத்தளவுல காஞ்சனா மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க தானே கலாய்ச்சிங்க, நீங்க தானே கலாய்ச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க பெண்கள் வந்து நாங்க விளையாண்டு ஜெயிக்க மாட்டோம், மத்தவங்க மேல பழிய போட்டு தான் நாங்க ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஆட்டத்தை ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் லைவ் ஸ்ட்ரீம் பாத்தீங்க அப்படின்னா படை தளபதியா இருக்கிற மஞ்சரி சும்மா சும்மா கத்திக்கிட்டே இருக்காங்க, பாக்குறதுக்கே இரிட்டேட் ஆகுது. அதே நேரத்துல பவித்ரா அவங்களோட கேரக்டர்ல பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் எந்த டாஸ்க் கொடுத்தாலும் அதுல ஒரு அழுகுனி ஆட்டத்தை ஆடுற பெண்கள் அணியை பார்க்கும்போது செம காண்டாகுதுங்க. ஆமாங்க, நேத்து கூட மஞ்சரி பல வார்த்தைகள் தப்பா விட்டாங்க, அதனாலதான் அந்த பிரச்சனை அவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சு. அந்த இடத்துல கூட ஜாக்லின் வந்து விமன் கார்டை தானே யூஸ் பண்ணாங்க. ஆண்களை பொறுத்தளவுல ஆண்கள்ல இருந்து ஒரு நபர் கேப்டன் ஆனாங்க அப்படின்னா அவங்க சொல்றதெல்லாம் கேட்காங்க. அதே நேரத்துல பெண்கள் யாராவது கேப்டன் ஆனாங்க அப்படின்னா ஆண்கள் வந்து அவங்களுக்கு மரியாதை கொடுத்து நடத்த மாட்டுக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான பழியை ஜாக்லின் போட்டாங்க. இந்த பொண்ணுக்கு தொடக்க நாள்ல இருந்தே இப்படி அழுகுனி ஆட்டம் ஆடுறது மட்டும்தான் வேலை. ஆமா, இதுக்கு முன்னாடி 2 வாட்டி தர்ஷிகா வந்து கேப்டன் ஆயிருக்காங்களே, அவங்களுக்கு எதிராக ஆண்கள் யாரும் இப்படி பேசலையே. மஞ்சரியை பொறுத்தளவுல அவங்க பேசுறதே ஒரு ஆணவத்துல பேசுற மாதிரி தான் இருக்குது. நான் சொல்றதை எல்லாரும் கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிமா, ஆண்கள்ல இருந்து 3 கேப்டன் வந்திருக்காங்க. சத்யாவா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும். பெண்கள் அணிகிட்ட வந்து பேசும்போது எப்படி திமிராவா பேசினானுங்க, உங்க கால்ல விழாத குறைய கெஞ்சதானே செஞ்சானுங்க. அப்படி இருந்தாலும் அவனுங்க மேல நீங்க குறை சொல்லதான் செஞ்சீங்க. அதே நேரத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல அவங்க ரூடா தான் நடந்துகிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறதே மத்தவங்களுக்கு இரிட்டேட் ஆற மாதிரியும் ட்ரிகர் பண்ற மாதிரியும் தான் இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த அழுகுனி ராணியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதே மாதிரியே மஞ்சரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.